விஜய்க்கு ஏதாவது அரசியல் ஐடியா வேணும் அப்படின்னா அவரோட படங்களை பார்த்தாலே அது தாராளமா கிடைக்கும். அதே மாதிரி அவதூறு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் தவெகவை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு, குருடனுக்கு பார்த்த இடமெல்லாம் இருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரியே அவங்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நடந்துச்சுன்னா அதை பார்த்தாலே அவதூறு மாதிரி தெரியுது. இந்த அவதூறை பத்தி ஒரு மிக நீண்ட பதிவையும் பதிவிட்டிருக்காங்க. அந்த நசுங்காத நாகரிகம் பத்தியும் உண்மையான அரசியல் நாகரிகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத விஜயோட பட காட்சிகளை வச்சுதான் இன்னைக்கு டீகோட் பண்ண போறோம். Welcome to Mathimugam decode.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மாஸ்டர் அப்படின்னு ஒரு படம் ஒண்ணு வெளியாச்சு. அந்த படத்துல விஜய் கூட வாத்தியார் அப்படிங்கிற பேரை வச்சுட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த படத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த படத்துல அருமையான ஒரு 2 டைலாக்ஸ வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்னு TVK, இன்னொன்னு DMK அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதுல வந்து உண்மையாவே அற்புதமான ஒரு 2 டைலாக்ஸ் இருக்கு. முதல் டைலாக் என்ன அப்படின்னா, பாலிடிக்ஸ்னா சர்வீஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மாஸ்டர் ஜேடி அவர்கள் வந்து சொல்லுவாங்க. உண்மையாவே பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வெறும் படக்காட்சிகளுக்காக மட்டுமே கிடையாது. வெறும் வசனங்களையும் சினிமா டைலாக்களை மட்டுமே பேசிட்டு போறது மட்டுமே பொலிட்டிக்கல் கிடையாது. மக்களுக்காக சேவை பண்ணணும், அதாவது சர்வீஸ் அப்படிங்கிறத மாஸ்டர் ஜேடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த மாஸ்டர் படத்தை பார்த்தாலே நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு அற்புதமான டைலாக்ஸுமே இருக்கும். என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட குறைய சொல்லாம நீங்க என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதே ஜேடி தான் இந்த ஒரு கேள்வியுமே எழுப்பியிருப்பாங்க. அதாவது மத்தவங்களோட மக்களோட குறைகளை எடுத்து பேசுறதுதான் அரசியல் அப்படின்னு ரொம்ப தெளிவாவே சொல்லியிருப்பாங்க. இதுல மக்களோட குறைகளை அடுத்தவங்க அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்சிக்காரங்களை கிடையாது. அதாவது நம்ம இப்ப தவெக அப்படிங்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு எதிராக ஆளுமையா இருக்கக்கூடிய DMK, அதாவது திமுக மாதிரி இல்ல அதிமுக மாதிரியான கட்சிகளை விமர்சனம் செய்யறது, அவங்களோட குறைகளை எடுத்து சொல்றது அப்படிங்கிறது இதுல அர்த்தம் கிடையாது. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்களோட குறைகளை மக்களோட மக்களா நின்று கேட்டு அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஜேடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரியல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை தெரியல அப்படின்னா விஜயும் சரி தவெகவினரும் சரி இந்த மாஸ்டர் படத்தை இன்னொரு தடவை போட்டு பாருங்க. அடுத்ததா பிகில் மைக்கேல் இவங்க சொன்ன அந்த டைலாக் இருக்கு இல்லையா, இது வந்து இப்ப இருக்கக்கூடிய இப்போ கிடையாது, ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி இருந்த தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். பலவீனத்தையே பலமா மாத்தணும், நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மைக்கேல் பிகில்ல சொல்லியிருப்பாரு. இதை நம்ம எப்போ எடுத்து சொல்லியிருந்திருக்கணும் அப்படின்னா, நானே கொஞ்சம் லேட்டா தான் சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து பனையூர் பங்களால பதுங்கி இருந்தாங்க இல்லையா விஜய், கரூர் சம்பவம் நடந்த போது, அப்போ இந்த டயலாக்க சொல்லி அவரை வந்து வெளியே அழைச்சிட்டு வந்திருந்திருக்கணும். இதை மட்டும் சொல்லி அழைச்சி அவருக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுத்திருந்தாங்க கூட இருக்கிறவங்க எல்லாம், இந்த படத்தையாவது போட்டு காட்டியிருந்தாங்க அப்படின்னா அவரு அங்க கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராம வெளியே வந்து அந்த மக்களை சந்திச்சிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இப்ப வருதுங்க. அடுத்ததா வேலாயுதம் அப்படிங்கிற ஒரு தரமான ஒரு படம் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது என்ன தரம் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அந்த படத்துல வேலு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கு. இந்த கேரக்டர் என்ன சொல்லுது அப்படின்னா, உருவத்தை மட்டும் பிடிச்சிட்டு உணர்ச்சிகளை விட்டுறாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர்ச்சி பூர்வமா சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு டைலாக்க ஒரு 2-3 வாட்டி விஜய் அவர்கள் வந்து திரும்ப போட்டு பார்த்திருந்தாங்க அப்படின்னா இந்த டைலாக் வந்து ஃபியூச்சர் பிளான்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவரே பேசியிருந்திருக்க மாட்டாரு. ஏன்னா அப்படியே ஒரு டைலாக் இது, உருவத்தை மட்டுமே பிடிச்சிட்டு உணர்ச்சியை விட்டுறாது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தவெக தொண்டர்கள் இந்த படத்தை வந்து நீங்க கண்டிப்பா ஒரு 10-15 வாட்டி பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த டைலாக்கை நோட் பண்ணீங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாவே இருக்கு. இந்த படத்தை மறுபடியும் போட்டு உண்மையாவே விஜய் வந்து இந்த டைலாக்கை சொல்லியிருக்காங்களா, சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த உருவத்தை பார்த்துட்டு சினிமா திரையில வரக்கூடிய அந்த உருவத்தை மட்டுமே பார்த்துட்டு மக்களோட உணர்ச்சிகளை விட்டுறாதீங்க தவெக தொண்டர்களே. இந்த படத்தை நீங்க இன்னொரு தடவை கண்டிப்பா பார்க்கணும். அடுத்ததா வெற்றிமாறன். வெற்றிமாறன் அப்படின்னு சொன்ன உடனே வெற்றிமாறன் டைரக்ஷன்ல விஜய் எந்த படத்துல நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. வெற்றிமாறன் அப்படிங்கிறது இந்த கேரக்டரோட பேரு. அதாவது மெர்சல் படத்துல விஜய் அவர்களோட பெயர் வெற்றிமாறன். இது உங்களுக்கு நான் சொல்லிதான் தெரியணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இந்த டைலாக்கை நான் உங்களுக்கு மறுபடியும் ஒரு தடவை சொல்லுவேன். என்ன டைலாக் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவைப்படும். தலைவன் அப்படிங்கிறது தலைமுறையோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் அவர்களோட வார்த்தைகள் தான் இது. இது அவர் எழுதல, ஆனா அவர் வந்து சொன்னாரு. ஏன்னா இப்போ அவர் எழுதல, எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அதன்படி பார்த்தோம்னா இப்போ வந்து சின்ன திரையில பேசிட்டு இருக்காரு, இதுக்கு முன்னாடி பெரிய திரையில பேசிட்டு இருந்தாரு. அதுல ஒரு டைலாக் தான் இது, தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவைப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது 2 வருஷத்துல ஒரு தலைவன் எப்படி உருவாக முடியும் அப்படிங்கிற கேள்வி நார்மலா எல்லாருக்குமே கண்டிப்பா வரணும். இந்த கேள்வி வரல அப்படின்னா நீங்க மறுபடியும் இந்த படத்துல பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி தலைவன் அப்படிங்கிறது ஒரு தலைமுறையோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நம்பிக்கை வந்து தவெக மேல இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இதுக்கு முன்னாடி ஒருவேளை கரூர் சம்பவத்துக்கு முன் பின் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாம். இதை தான் நம்ம இப்போ வரைக்கும் அரசியல்ல பிரிச்சுதான் பார்க்கப்படுது. இதை பிரிக்கும் போது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வேணா ஒரு சின்ன நம்பிக்கை இருந்ததா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஆனா அதுக்கப்புறமா தவெக தலைவர் விஜய் அவர்கள் மேல இருந்த நம்பிக்கை அதாவது மெர்சல் படத்துல வெற்றிமாறன் மேல எவ்வளவு இருந்ததோ அந்த அளவுக்கு கூட கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இந்த சம்பவத்தை மறுபடியும் பேசணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் ஏன் சொல்றேன் அப்படிங்கிறத. சோ இப்படி விஜயோட படங்கள்லயே அரசியலுக்கு தேவையான ஐடியாஸ் எல்லாத்தையுமே அவரே டயலாக்ஸா சொல்லியிருக்காரு. இந்த டயலாக்ஸ் எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணி ஒப்புவிக்காம ஒரு உணர்ச்சி பூர்வமா அவர் பேசியிருந்தாரு அப்படின்னா அவர் மனசுல ஓரளவுக்காவது பதிஞ்சிருக்கும். பதிஞ்சிருந்தாலே இந்த தவெக கட்சியை வந்து எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஐடியாவுமே கிடைச்சிருக்கும். சரி, இப்போ அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம வந்து அவதூறுக்கு வரலாம். என்ன அவதூறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரெட்பிளிக்ஸ் இந்த மாதிரியான ஊடகங்களோட தம்ப்நெயில் டெக்ஸ்டை மட்டுமே பார்த்துட்டு ஒரு மிக நீண்ட பதிவு போடுறத நிறுத்தணும். இதையுமே ஏதாவது ஒரு படத்துல டைலாக்ல சொல்லியிருப்பாங்க. அதையுமே நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அடுத்தடுத்து நமக்கு தெரிய வரும். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன அப்படின்னா, திருவிழா அப்படிங்கிறதே நம்ம வந்து பல நாட்கள் செய்யக்கூடிய ஒரு கொண்டாட்டம், அதை தான் நம்ம வந்து திருவிழா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி தான் திமுகவோட 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அறிவு திருவிழா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை அவங்க முன்னெடுக்கிறாங்க. இது வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி, ஒரு நாள்ல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இல்ல இந்த தவெக சார்பில் நடத்துறது மாதிரி ஒரு மணி நேரத்துல முடியக்கூடிய ஒரு நிகழ்வும் கிடையாது. இது வந்து தொடர்ந்து 7ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரையுமே அது வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு அறிவு திருவிழாவோட தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து புத்தக கண்காட்சி கூட நடந்துட்டு இருக்கு. இத வெறும் ஒரு நாள்லயே நடந்தது. அதே மாதிரி இந்த திருவிழா முழுக்க முழுக்க தவெகவை திட்டுறதுக்கு மட்டுமே நடந்த ஒரு விழா அப்படின்னு நினைச்சிட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. அது வந்து நீங்க அறிக்கைன்னு எடுத்துக்க முடியாது, விஜய் அவர்கள் எழுதின பதிவு அப்படின்னு நம்மளால எடுத்துக்க முடியாது. இது என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் ஒரு பதிவு போடுறாங்க அப்படின்னா அவரோட ட்விட்டர் அபிஷியல் பேஜ்ல இருந்து அவர் எழுதி போட்டா அப்படின்னா நம்ம வந்து அது விஜய் எழுதின பதிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். இது வந்து TVK HQ அப்படிங்கிற ஒரு ஐடி ஒன்று ட்விட்டர்ல இயங்கிட்டு இருக்கு. அந்த ஐடியை வந்து யாரு பயன்படுத்துறாங்க, அதுல யாரு பதிவு போடுறாங்க, அதுக்கு அட்மின் யாரு, அந்த எந்த ஒரு தகவலுமே தெரியாது. ஆனா அதுல ஒரு செய்தி வந்திருக்கு, இது வந்து விஜய் தான் அறிக்கை விட்டார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. சோ நம்மளும் அதையே வச்சுட்டு விஜய் எழுதுனாரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சோ அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க தவெகவை திட்டுறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு வேற வேலை பொழப்பு இல்லாம அவ்வளவு ஆட்களை கூட்டி இத்தனை நாட்களா நிகழ்ச்சி திருவிழா அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி தவெகவை திட்டி அவங்கள ப்ரொமோஷன் பண்றதுதான் அவங்களுக்கு வேலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி இவங்க சொல்ற மாதிரி இதை வந்து திட்டுறதுக்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பழைய பஞ்சாங்கெல்லாம் பாடிட்டு இருப்பாங்க, இவங்க எல்லாமே பெருசுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். ஆனா அது இல்லாம இந்த வாட்டி இந்த அறிவு திருவிழாவுல குறைஞ்சது ஒரு 200 இளம் பேச்சாளர்களை களம் இறக்கியிருக்காங்க. இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா தலைவர்கள் பேசுறதே ஒரு 5 நிமிஷம் அதிகபட்சமா ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். ஆனா இளைஞர்களை பேச விட்டு அதை ஏற்பாடு செஞ்ச துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஓரமா இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவரு வந்துட்டு தவெகவை திட்டுறதுக்காக இந்த ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணதா இவங்க வந்து ஒரு வதந்தியா பரப்பிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த பேச்சாளர்களோட பேச்சை நீங்க கேட்டிருந்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி ஃபயரா இருந்துங்க, நெருப்பா இருந்தது. ஆனா தவெகவோட தொண்டர்கள் இந்த ஒரு எதுக்குமே கையிலாகாத அந்த ஒரு பதிவுக்கு நெருப்பு போட்டுட்டு இருக்காங்க. சரி, அப்படி என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதுல முதல் பேராகிராஃப்ல அவதூறு ஒன்றையே அரசியல் கோட்பாடாக செயல்படும் கட்சி எது தெரியுமா, நான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து நீங்களா சொல்ல வேணாம் சார், எங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ இந்த போஸ்டோட கமெண்ட்டை பார்த்தாலே அதை பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் யார் அவதூறு பரப்புறாங்க அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து காமனான ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, டிவிகேல இதுக்கு முன்னாடி வைஷ்ணவி அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு ஒண்ணு இருந்தது. அந்த பொண்ணு அந்த வயசுலயே அரசியல் முதிர்ச்சி காரணமா திமுகவுல போய் இணைஞ்சது. இந்த ஜனநாயக நாட்டுல ஒருத்தங்க ஒரு கட்சியில இருக்கணும், அடுத்த கட்சியில இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க அவங்களோட உரிமை. நம்ம யாருக்கு வாக்கு போடணும் அப்படிங்கிறது எப்படி நம்மளோட உரிமையோ, அதே மாதிரி யாருக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதும் நம்மளோட உரிமைதான். அந்த பொண்ணு போனதுக்காக அவங்களோட ஐடிஸ் நீங்க இன்ஸ்டாகிராமா இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கா இருந்தாலும் சரி, ட்விட்டரா இருந்தாலும் சரி, அது எந்த பதிவா இருந்தாலுமே அதோட கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தீங்க அப்படின்னாலே அவதூறுகளை யாரு பரப்புறாங்க, அதுவும் யாரோட போட்டோவை டிபி வச்சுட்டு பரப்புறாங்க அப்படிங்கிறத எல்லாராலையுமே தெரிஞ்சுக்க முடியும். இவங்க வந்து அவதூறு பரப்புறதையே திமுக ஒரு அரசியல் கோட்பாடா கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அரசியல் கோட்பாடு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையே தவெகவினர் அவங்களோட படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுட்டு வரணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அரசியல் கோட்பாட்டை பத்தி விமர்சனம் செஞ்சிருக்காங்க. தவெகவை தூற்றுவது மட்டுமே திமுகவோட முழு நேர வேலை, இதுதான் அவங்களோட மூளையில வந்து இதை மட்டும்தான் தேக்கி வச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து கடந்த ஒரு மாசமா அதுக்கு முன்னாடியுமே சரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா தவெகவோட முழு நேர வேலை என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இப்ப ரீசெண்டா ஒரு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு ஒண்ணு போட்டாங்க. பொதுக்குழு கூட்டத்துல நம்ம உங்க பொதுவா அரசியல் கட்சிகள் என்ன செய்வாங்க, தீர்மானம் நிறைவேற்றுவாங்க, கட்சியோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பற்றி பேசுவாங்க. ஆனா அந்த கூட்டத்துல சின்ன நிர்வாகிகள்ல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல இருந்து அந்த கட்சியோட தலைவர் வரைக்குமே திமுகவை விமர்சனம் செய்யறது மட்டும்தான் அந்த பொதுக்குழு கூட்டம் முழுவதுமே நடந்தது அப்படிங்கிறது அதை பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் வேற இந்த கூட்டத்தை வந்து ஒரு 4 மணி நேரம் இருந்து பார்த்துட்டேன் அப்படிங்கிற மன வருத்தத்துல நான் சொல்லுறேன். அதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி கரூர் சம்பவம் நடந்தது. அதுல 41 பேர் உயிரிழந்தாங்க. சரி, ஒரு 2-3 நாள் கழிச்சு ஆனாலும் பரவாயில்ல, இவர் வந்து ஆறுதலாவது சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டோம்னு எல்லாருமே ஆர்வமா பார்த்திருப்போம். ஆனா இந்த வீடியோலயும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக தான் சதி கோட்பாடு செஞ்சுட்டு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. சிஎம் சாருக்கு பழி வாங்கணும்னா என்ன வேணா பழி வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டா அரசியல் படுத்தப்படாத தவெக தொண்டர்களை இந்த மாதிரியான வீடியோக்கள் மூலமா திமுகவுக்கு எதிராக தான் திருப்பி விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்துட்டு அவதூறு பரப்புறது முழு நேர வேலையா செஞ்சது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இதுக்கான பதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்க கூட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். ஆக்சுவலா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக மேல இவங்க வந்து முழுமையான விமர்சனங்களை வைக்கவே இல்லை, நாங்க இன்னும் பேசவே தொடங்கல அப்படின்னு சொல்றாங்க. அதையே தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு பேசுங்க, மக்களோட குறைகளை பேசுங்க, நாட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அதை பத்தி பேசுங்க. திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ யாரா இருந்தாலும் அவங்க என்ன தப்பு பண்றாங்க அப்படிங்கிறத பேசுங்க அப்படிங்கிறது தான் மக்களோட கோரிக்கையாவும் இருக்கு. ஆனா நாங்க எதுவுமே பேசல, நாங்க இன்னும் எதுவுமே பேசலன்னு அவங்களே சொல்றத இது ஒரு பெருமையா வேற நினைச்சு ஒரு பதிவு வேற போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பிரச்சனைகள் பத்தி கூட பேசியிருந்தாங்க ரீசெண்டா. நெற்பயிர் பத்தி பேசியிருந்தாங்க. ஆனா அந்த நெற்பயிர் எத்தனை மூட்டைகள் முளைச்சது, எங்க முளைச்சது, அதுல யாரு பாதிக்கப்பட்டாங்க, இதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன பண்ணணும், இதுக்கு யாரு காரணம், இப்போ இந்த ஈரப்பதம் அளவு வந்து எவ்வளவு மத்திய அரசு நியமனம் செஞ்சிருக்காங்க, இது எல்லாத்தையும் நீங்க வந்து சேர்த்து தானே அந்த பதிவு போட்டிருக்கணும். இப்போ ஒரு பதிவு போட்டிருக்கோம் அப்படின்னா சும்மா ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு லீவ் லெட்டர் எழுதுறீங்க, அதுல என்ன எழுதுவீங்க? ஃப்ரம் எழுதுவீங்க, டு எழுதுவீங்க, அதே மாதிரி ரீசன் எழுதுவீங்க, அதுக்கப்புறமா அது தெளிவா டீட்டெயிலா எழுதுவீங்க. என்னோட பேர் இது, எனக்கு இதனால இப்படி ஆயிடுச்சு, ஸோ எனக்கு லீவு வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவா எழுதுவோம். ஒரு லீவ் லெட்டருக்கே நம்ம அவ்வளோ எஃபோர்ட் போட்டு எழுதுறோம் அப்படின்னா, நீங்க வந்து அரசாங்கத்தை குறை சொல்றீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு எஃபோர்ட் போட்டு எவ்வளவு ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஒரு குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்கணும். ஆனா வந்து எல்லாரும் பேசுறாங்க, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாரு, நெல் பயிரெல்லாம் முளைச்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. புடிடாத, அதுதான் நமக்கு கிடைச்ச இப்போ கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாயிண்ட், அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சும்மா போனா போகுதுன்னு அறிக்கை விட்டாங்க. அதுக்கு முன்னாடியே இவங்க ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே தரவுகளின் அடிப்படையில தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக் பண்ணி எல்லாருமே போட்டிருந்தாங்க. சோ இப்படி இருக்கும்போது இவங்க இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அப்படிங்கறத ரொம்ப பெருமையாவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் அந்த விமர்சனங்களை எல்லாத்தையுமே நசுங்காத நாகரிகமா வைச்சோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு அட்டை போய் ஆகாத்த பொய்ய வந்து புலிகிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட நசுங்காத நாகரிகம் அப்படிங்கிற வார்த்தைய தவெகவினர் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இவங்களோட நாகரிகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலமைச்சரை அங்கிள்னு சொல்றதோ சாருன்னு சொல்றதுதான் இவங்களோட நசுங்காத நாகரிகம். அதே மாதிரி கரூர் டிஎஸ்பி கிட்ட உங்க அப்பே வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றதுதான் இவங்களோட நசுங்காத நாகரிகம். செந்தில் பாலாஜி கிட்ட இன்னும் 6 மாசத்துல நாங்க வந்து எங்களோட ரவுடித்தனத்தை பாப்பீங்க அப்படின்னு வெளிப்படையா நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா ரவுடிசம் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திமிருத்தனம் தான் இவங்களோட நசுங்காத நாகரிகம். அதே மாதிரி இன்னும் ஒரு முக்கியமான ஒரு நாகரிகம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நக்கீரன் கோபால் அவர்கள் அவர்களோட வயசுக்கு மரியாதை இல்லை அப்படின்னாலுமே அவங்களோட எழுத்துக்கு நம்ம கண்டிப்பா மரியாதை கொடுத்தே ஆகணும். ஜெயலலிதாவோட ஊழல்ல இருந்து கொடநாடு அப்படி பல விஷயங்களை பத்தி வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. யாராலுமே பார்க்க முடியாத வீரப்பன் பக்கத்திலேயே அமர்ந்திருந்து பேட்டி எடுத்துட்டு வந்த ஒரு ஆள் தான் நக்கீரன் கோபால் அவர்கள். அவங்கள சட்டையை புடிச்சு அடிப்பேன், உங்களை பார்த்தாலே உதைக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்றதுதான் இவங்களோட நசுங்காத நாகரிகம். சோ இந்த நாகரிகத்தோட தான் இவங்க விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. நாங்க இன்னும் வைப்போம் அப்படின்னு சொல்லாம சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறிவு திருவிழா அப்படிங்கிற பேர்ல பரன் மேல இருக்கக்கூடிய பழைய ஓலைகளை தூசி தட்டுற ஒரு அவதூறு விழா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன தெரியுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே நம்ம பதிவிட்டு இருந்த மாதிரி ஏதோ ஒரு சேனல்ல இல்லைன்னா ஏதோ ஒரு ஊடகத்துல உங்களோட ஹெட்லைன்ஸை மட்டுமே பார்த்துட்டு வந்து இந்த பதிவை எழுதி யாரோ எழுதி கொடுத்திருக்காங்க, அதை இவரு போஸ்ட் செஞ்ச மாதிரி இருக்கு. இவரு போஸ்ட் செஞ்சாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். பழைய ஓலைகளை தூசி தட்டி எழுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இதுல பழைய தலைவர்கள் யாருமே பெருசா பேசவே கிடையாது. இதுல பேசினவங்க எல்லாருமே இளம் பேச்சாளர்கள். அதுல ஏதாவது ஒரு நாள்ல நடந்த அந்த நிகழ்ச்சியை அவங்க முழுசா பார்த்திருந்தாங்க அப்படின்னாலுமே இந்த ஒரு பதிவை கண்டிப்பா அவங்க போட்டிருக்க மாட்டாங்க. இதுல தவெக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்து அவங்க இடமே கொடுக்கல. நம்ம வந்து ஒரு சில செய்திகளை நம்மளால பார்க்க முடிஞ்சது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தாஜ்மஹால், அதாவது எக்ஸிபிஷன்ல வைக்கக்கூடிய தாஜ்மஹால், இந்த ஈஃபில் டவர், இந்த மாதிரியான அட்டைகளுக்கு கூட போட்டோ எடுக்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. ஆனா அது வந்து தட்டுனா விழுந்துரும் அப்படின்னு சொல்லுவாரு. அது இந்த கட்சி தான் அப்படின்னு அவர் யாரையுமே மென்ஷன் பண்ணல. போட்டோ எடுக்கிறதுக்கு இவங்களை பார்க்க தான் போவாங்க அப்படின்னு அவர் யாரையுமே மென்ஷன் பண்ணல. தூசி தட்டுனா விழுந்துரும் அப்படிங்கிறதையும் அவர் யாரையுமே மென்ஷன் பண்ணி சொல்லல. ஆனா இதெல்லாம் இவங்களுக்கு ஏன் குத்துது அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு. ஏதோ குத்தமுள்ள நெஞ்சுதான் குறுகுறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. சோ அப்ப இவங்களுக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே அட்டையை பார்த்து போட்டோ எடுக்கிறதுக்காக வரக்கூடிய அந்த கூட்டம் தான் அப்படின்னு தாவேக்காவே ஒத்துக்கிறதாக தானே இதுல அர்த்தம் வருது. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசை குற்றம் சாட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த அதிகாரம் மாநில அரசுக்கே இல்ல அப்படின்னு தெரியாத தற்குறிதான் இவங்க அப்படின்னு கூட நம்மளால சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா இந்த அறிவு திருவிழாலேயே பேசின எம்எல்ஏ எழிலன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இவங்களை வந்து தற்குறி அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க, அவங்களுக்கு சொல்லி கொடுக்காதது நம்மளோட தப்புதான், அவங்களுக்கு நீங்க கற்பிக்கணும், கற்பிக்கிறது மூலமா புரட்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எழிலன் அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. சோ இவங்களை தற்குறி அப்படின்னு கூட சொல்ல முடியல, இவங்களுக்கு அந்த அடிப்படை புரிதல் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய அந்த ஒரு உரிமை மாநில அரசுக்கு கிடையாது, இது மத்திய அரசு கிட்டதான் இருக்கு. ஆனா இவங்க இதை மத்திய அரசை பார்த்து கேட்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா மத்திய அரசு என்ன செஞ்சாலுமே அதை மேல்டால அப்படி பூசி முழுகிறது தான் தாவேக்காவோட வேலையாவே இருந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு உதாரணமா நம்ம சமீபத்துல நடந்த டெல்லி கார் வெடிப்பு கூட எடுத்துக்கலாம். இதுல வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. இதுவே வந்து நமக்கு கோவையில நடந்த ஒரு கார் வெடிப்புக்கு எல்லாருமே திமுக தான் காரணம், இவங்க தான் வந்து இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கான அந்த பாதுகாப்பை வந்து சரியா செய்யல அப்படிங்கிற மாதிரி திமுகவை குற்றம் சாட்டினாங்க. ஸ்டாலின் அவர்களை பதவி விலகணும் அப்படிங்கிற வரைக்கும் இந்த ஒரு குற்றச்சாட்டு போயிருந்தது. இந்த தாக்குதல்ல தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நல்ல விஷயம். அட்லீஸ்ட் இதுக்காவது உடனே இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்களே அப்படிங்கிறது வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு பயமும் இருக்கு, ஒருவேளை அங்க பாதிக்கப்பட்ட மக்களோட குடும்பங்களை கூட்டிட்டு வந்து பனையூர்ல வச்சு ஆறுதல் சொல்லிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு. அது வந்து அடுத்து நடக்குதா அப்படிங்கறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா இதுல பாஜக அவங்கள பத்தி எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே போடலை. ஏன்னா ஸ்டேட்டும் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, சென்ட்ரலும் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த செக்யூரிட்டி லேப்ஸ் வந்து என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்திருக்கலாம். ஆனா அதை பத்தி எதுவுமே பேசல. இது வேற பக்கம். ஆனா இதே இது திமுகவா இருந்தது அப்படின்னா செய்யாத ஒரு தப்புக்கே இவங்க வந்து திமுக அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இதுல வந்துட்டு என்ன பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இந்த ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் கூட தெரியாத ஒரு பக்கா மாஸ் கட்சி தான் தவெக. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியார் அண்ணா இவங்களோட கொள்கைகளை திமுக மறந்துட்டு இந்த அறிவு திருவிழாவை நடத்துறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கொள்கைகள் பத்திலாம் யாரு பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். அதாவது ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி பூஜை செய்யறது, வெளியே இருக்கக்கூடிய பிள்ளையார் சிலை இல்லை அப்படின்னாலும் பக்கத்துல எங்கேயாவது இருந்து எடுத்துட்டு வந்து அதுக்கு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா போய் பெரியாருக்கு மாலை போடுற இந்த தவெகவினர். அதே மாதிரி விஜய் அவர்கள் நடந்து வராங்க அப்படின்னா அந்த இடத்த புனிதப்படுத்துறதுக்காக புனித தண்ணீர் தெளிக்கக்கூடிய இந்த தவெகவினர். அதே மாதிரி ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு தேதியும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஜோதிடர் மூலமா கணிச்சு அது மூலமா எல்லாத்தையும் நகர்த்துற இந்த தவெகவினர் பெரியாரோட கொள்கைகளை அண்ணாவோட கொள்கைகளை இவங்க மறந்துட்டதா குற்றம் சாட்டி இருக்கிறதா ரொம்பவே வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. மொத்தத்துல பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒரு மாசமாவே எங்க பார்த்தாலும் தவெக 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 அப்படிங்கிற ஒரு டாக் இருந்துட்டே இருந்தது. ஆனா கடந்த 2 நாளாவே எங்க பார்த்தாலும் அறிவு திருவிழா, அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகள், அந்த கருப்பு சிவப்பு புத்தகம் பத்தி பேசுறாங்க. மக்கள் எல்லாருமே, குறிப்பா இளைஞர்கள் எல்லாருமே வந்துட்டு அறிவு சார்ந்த விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க, முற்போக்கா பேசுறாங்க, சமூக நீதி பத்தி இவ்வளவு தெரிஞ்சு வச்சு பேசுறாங்களே. சோ இவங்க எல்லாருமே இவ்வளவு அரசியல் படுத்தப்பட்டுட்டாங்கன்னா இந்த பேச்சுகள் எல்லாருமே, ஏன்னா பேசுனது எல்லாமே இளைஞர்கள், சோ அது இளைஞர்களுக்கு வந்து இன்னும் நல்லாவே புரியும் அப்படிங்கிறதுனால இவங்களை பார்த்து மத்த இளைஞர்களும் திருந்திட்டாங்க, அவங்களும் அரசியல் படுத்தப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல லைட்டா சின்னதா அறிவு வந்து எட்டி பார்த்துட்டு அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பயத்துல அந்த ஒரு அச்சத்துல போட்ட ஒரு தேவையில்லாத ஆணிதான் இந்த பதிவு. சோ இதை பார்த்து யாருமே இன்ஸ்பயர் ஆகி நெருப்பு விட வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட சின்ன கோரிக்கை.